நம்முடைய தியாகேஸ்வரன் அவர்கள் எதற்காக இந்த தலைப்பை கொடுத்து என்னை பேச வைத்தார் என்ற பொழுது பெரிய புராணத்தை பற்றிய ஒரு குறிப்பை அவர் இங்கே சொன்னார். பெரிய புராணத்திற்கு பெரிய புராணம் என்பது பெயர் அல்ல, அந்த புராணத்திற்கு திருத்தொண்டர் புராணம் என்று பெயர். அந்த திருத்தொண்டர் புராணத்தை எழுதிய சேக்கிழார் பெருமான் 63 நாயன்மார்களை பற்றிய ஒரு வரலாறை எழுதுகிறார். அவர் எழுதுகின்ற பொழுது அவர் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தார் என்பது குறிப்பு. இந்த நாட்டு முதலமைச்சர் அவர்கள் கம்பராமாயணம் எழுதிய சேக்கிழார் என்று பேசியதாக நான் படித்தேன். நான் பதறி போனேன். இந்த நாட்டின் முதலமைச்சராக இருந்த சேக்கிழார் பிரான் இந்த நாட்டிலே பயணம் மேற்கொண்டு ஒவ்வொரு ஊராக சென்று தரவுகளை சேகரித்து மிகப்பெரிய நூலாக 63 நாயன்மார்களுடைய வரலாறை தொகுத்து தந்தார். அந்த வரலாறை நான் வாசித்து பார்க்கிறேன். அவர் சொன்னார், ரொம்ப அழகா சொன்னார், நம்முடைய குழந்தைகளுக்கு தொண்டு என்றால் என்ன என்று நாம் சொல்ல வேண்டும் என்றால் திருத்தொண்டர் புராணத்தை நம் குழந்தைகளுக்கு நாம் சொல்லியாக வேண்டும். மதம் கடந்த நிலையில் நான் சொல்லுகிறேன், மதம் கடந்த நிலையில் தொண்டு என்றால் எப்படி அறம் சார்ந்த ஒரு வாழ்க்கைக்கான அடிப்படை என்று நாம் புரிந்து கொள்வதற்கு நாம் திருத்தொண்டர் புராணத்தை வாசிக்க வேண்டிய கடப்பாடு நமக்கு இருக்கிறது. கதையாகவே இருக்கட்டுமே, நம்பிக்கையற்றவர்களுக்கு அது கதையாகவே இருக்கட்டும், நம்பிக்கை இருக்கின்றவர்களுக்கு அது வரலாறாக இருக்கட்டும். என்ன செய்தார்கள் இவர்கள்? அந்த நாயன்மார்களுடைய பணி என்னவாக இருந்தது? தான் சேவை செய்ய வருகின்ற பொழுது எதையெல்லாம் அவர்கள் இழந்தார்கள், அந்த இழப்பிற்கு எப்படி தன்னை தயார் செய்து கொண்டார்கள் என்பதனை வாசிக்கின்ற பொழுது நாம் நின்றிருக்கும் நிலம் நகர்கிறது. பெருமக்களே, நான் யோசித்து பார்க்கிறேன், ஒரு சின்ன குழந்தைங்க, அந்த குழந்தைய விளையாட போயிருக்கான், அவன் பேர் சீராளன். விளையாட போன குழந்தை இன்னும் வீட்டுக்கு வரல. அந்த ஐயாவுக்கு, அவங்க அப்பாவுக்கு என்ன ஒரு வேலைன்னா, சிறு தொண்டர் அவர், அவருக்கு என்ன வேலைன்னா, அவர் பேர் பரஞ்சோதியார், அவருக்கு என்ன வேலைன்னா வரவங்களுக்கு சோறு போடுற வேலைங்க. அன்னைக்குன்னு அவருக்கு ஒரு சோதனை வந்த சிவனடியார் உட்கார்ந்து கொண்டு பிள்ளைக்கறி கேட்கிறார், பையனை சமைச்சு கொடுன்னு கேட்கிறார். நான் அவர் சமைச்சு கொடுத்தாரு, சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா அவர் வந்து தியாகம் செய்தார், அவர் நாயன்மாராக ஆனார்லாம், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. நீங்க கதைக்குள்ள போனீங்கன்னா தொண்டு அப்படிங்கிறது எங்க நிக்குதுன்னு நான் அந்த சிறு தொண்டர்கிட்ட பார்க்கலிங்க. நான் அசைஞ்சு போன ஒரு விஷயம், அவங்க மனைவி இருக்காங்களே, திருவங்காட்டு நங்க, அவங்க மனைவி என்ன பண்ணாங்களாம்,